உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
வணக்கம். கோவை மாவட்ட செய்திகள். கோவையில் இருந்து சத்தியமங்கலம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ராமகிருஷ்ணாமில் என்ற பகுதியிலிருந்து விளாங்குறிச்சி காளப்பட்டி நேரு நகர் ஆகிய முக்கிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மிகவும் பிரதான சாலை உள்ளது. இந்த சாலை இவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஓர் பகுதியான விநாயகபுரம் என்ற பகுதி மிகவும் மோசமான சூழ்நிலையில் குண்டும் குழியுமாக தவறி விழுந்து விடுவோமா என வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்லும் அளவுக்கு உள்ளது. மழைக்காலங்களில் மழை நீர் இந்த குழிகளில் நிறைவதால் இருசக்கர வாகனங்களில் வருபவர்கள் கீழே விழும் அவல நிலையும் உள்ளது. மேலும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த சாலையில் சென்று வருவதை தொடர்ந்து பொதுமக்கள் மிகுந்த அச்சத்தில் இந்த பகுதியை கடந்து செல்கின்றனர். இது குறித்து மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதால் தொடர்ந்து விபத்துக்கள் ஏற்படும் என்ற அச்சமும் மக்களிடையே உள்ளது. மேலும் இந்த சாலையின் மையப் பகுதியான தனியார் கண் மருத்துவமனை காந்திமா நகர் சந்திப்பில் வாரம் இரு முறை போக்குவரத்து காவல்துறையினர் இந்த சாலை வழியாக கடந்து செல்வோரை சோதனை என்ற பெயரில் தடுத்து நிறுத்தி ஆவணங்களை கேட்பதும் அபராதம் என்ற பெயரில் பணம் வசூலிப்பதும் பொது மக்களிடையே வெறுப்பை தருவதோடு மட்டுமல்லாமல் சாலை இவ்வளவு மோசமாக உள்ளது அதை கண்டு கொள்ளாத போக்குவரத்து காவல்துறையினர் வசூல் வேட்டையில் மட்டும் ஈடுபடுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த சாலையை சீர்படுத்தி தர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. கோவை மாவட்ட செய்திகளுக்காக பாபு.